ஏண்டா இவ்ளோ நல்லவனா இருக்க, உன்னை போய் எப்படிடா அவ பிரேக்கப் பண்ணா?
அவ என்னை பிரேக்கப் பண்ணதை கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனால் என்னை கழட்டி விடுறதுக்கு ஒரு காரணம் சொன்னா பாரு, அதை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது.
அப்படி என்ன சொன்னா?
லவ் பண்ணுறப்ப நான் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரிடா அப்படின்னு சொன்னான். பிரேக்கப் ஆகுறப்போ ஏண்டி அப்படிலாம் சொன்னியடி, அப்புறம் எப்படி என்னை விட்டு போறேன்னு கேட்டேன். அம்மா நான் உனக்கு இருக்கேன், அப்பா உனக்கு வேண்டாமான்னா பாரு.
பேபி, நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு போறேன்.
ஸ்கூட்டி எனக்கு வேணும், நான் வெளியில போறேன் இப்போ.
ஆட்டோ ரிக்ஷால போடி.
நீ போ ஆட்டோ ரிக்ஷால, நான் ஏன் போகணும்?
சரி, ஒரு டீல் சரியா? நம்ம ஹைட் அண்ட் சீக் ஆடுவோம். டூ மினிட்ஸ்க்குள்ள நீ என்னை கண்டுபிடி, உனக்கு தான் ஸ்கூட்டி.
டீல்.
ரெடி?
நான் ஸ்டார்ட் பண்றேன்.
One two.
எங்க போயிட்டு வர?
ரிச்சர்டை பார்த்துட்டு வந்தேன்.
அப்ப நீ கண்டிப்பா ஏதோ பண்ணிருக்க, குடிச்சிருக்கியா?
என்ன நீ மட்டும் இல்லை, எல்லாரும் இதே பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பையன் வந்து ஃப்ரெண்டை பார்க்க போனானா எதனா ஒன்று பண்ணிட்டு குடிச்சு தான் வருவானா? நாங்கள் ஆயிரம் விஷயம் பேசுவோம். பாக்கெட்டில் நூறுரூபா வச்சுன்னு பத்து லட்ச ரூபா பிஸ்னஸை பற்றி ரெண்டு ஹவர் உட்காந்து பேசிட்டு இருப்போம். அவன் ஒரு வாரம் என்னென்ன ஸ்ட்ரெஸ்ஸோ அதெல்லாம் என்கிட்ட சொல்லுவான், எனக்கு என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் சொல்லுவான். அப்போவே அதெல்லாம் மறந்துடுவோம். சும்மா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பையன் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு வந்தானா என்ன பண்ணீங்க, குடிச்சிட்டீங்களா, அதெல்லாம் கேட்டுங்க.
அப்ப கன்ஃபார்மா குடிச்சிருக்க.
என்னடி நான் இவ்வளோ சொல்றேன், மறுபடியும் நீ அதையே சொல்லிட்டு இருக்க?
திரும்ப நிமிஷம்
கத்தம்.
சொல்லு.
Bye bye, tata, good bye.
Johnson, உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கிறவங்கள இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க?
அன்மேரிட்னு சொல்லுவாங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஏய், இது உள்ள வை.
ஏன் ஒரு பொருளை எடுத்தா எடுத்த இடத்துல வைக்க தெரியாதா?
நீ எந்த அடிக்கடி என் பர்ஸ்ல பணம் எடுக்கிற, திருப்பியா வைக்கிற?
கூட மாட ஒரு ஒத்தாசையும் பண்றது கிடையாது. இப்பதான் ட்ரெண்டிங் வீடியோ பண்றேன் ட்ரெண்டிங் வீடியோ பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா மஞ்சத்தூள் காலி பண்ணா, இப்ப அடுத்து கூமா பட்டிக்கு வா கூமா பட்டிக்கு வான்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு இருக்கான்.
பேபி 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 எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு பேபி. பசங்களுக்கு மட்டும் எப்படி பேபி ஸ்போர்ட்ஸ் பத்தி கேட்டா தெரியுது, பாலிடிக்ஸ் பத்தி கேட்டா தெரியுது, எந்த கடையில எந்த ஃபுட் நல்லா இருக்கும்னு தெரியுது, வண்டி பத்தி தெரியுது, ஏஐ பத்தி தெரியுது, பக்கத்து தெருல எத்தனை பொண்ணுங்க இருக்காங்கன்னு முதல் கொண்டு தெரியுது.
அதெல்லாம் தனி டேலண்ட் பேபி, அப்படிதான் இருக்கும்
இல்ல? ஆனா ஒய்ஃபோ லவ்வரோ கோவமா இருக்காங்க மட்டும் ஏன் கோவமா இருக்காங்கன்னு தெரியல.
மம்மி ஊருக்கு போயிருக்காங்க, நானும் இப்பதான் வீட்டுக்கு வரேன். யாரு இந்த லேடிஸ் இருக்கு? ஒருவேளை இந்த பையன் ஏதாவது பொண்ணு கூட்டு வந்துட்டானோ? இருக்க உள்ள.
டேய் கதவை திறடா. ஹலோ மா, நீ நானும் ஊர்ல இல்லன்ட்டு நம்ம அண்ணா அவன் கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டிட்டு இருக்கான் போல. நான் அவனை கொன்னுறேன், நீ எல்லார்கிட்டயும் சொல்லிடுமா.
ஏய், கது வேண்டி உடச்சிட்டு இருக்க.
நீ உள்ள இல்லையா அப்போ? இது யாருடா பொம்பளை செருப்பு?
ஏய், பத்து செருப்பு வச்சிருந்தா உன் செருப்பே உனக்கு அடையாளம் தெரியல பாரு.
ஐயோ, நான் வேற நீ ஏதோ உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இருக்க, நான் வேற அம்மா கிட்ட சொல்லிட்டேன்டா.
அம்மா கிட்ட சொல்லிட்டியா?
ஆமா, நீ எதுக்கு வீட கூட்டிட்டு வெளிய போன ஃபர்ஸ்ட்?
ஏய், என் செருப்பை நீ போட்டுன்னு போயிட்டு இருந்தா நான் உன்னை தேடிட்டு வரேன்.
அத்தம்மா போயிட்டு வரேன் அத்தம்மா.
கேக்குறேன் தப்பா நினைச்சுக்காதம்மா. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நீங்க தான் தனியா வெளியே போயிருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டேனா என்ன ஒரு வாட்டி உங்க கூட கூட்டின்னு போனோம் தோணவே இல்லையாம்மா?
அப்படி இல்ல அத்தம்மா, டாக்டர் தான் வெளில போகும்போது தலைவலியோட போக கூடாதுன்னு சொன்னாரு.
என்னங்க?
சொல்லுமா, வெளில இருக்கேன், என்னாச்சு?
உங்க நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்கேன், வந்திருக்கான்னு பாருங்க.
ஆமா வந்திருக்கு. எனக்கு ஏன் பண்ண? எனக்கு ஆல்ரெடி ரீசார்ஜ் பேக் இருக்கு.
இருக்குல்ல, அப்புறம் ஃபோன் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது? ஒரு ஃபோன் பண்றது இல்ல, மெசேஜ் பண்றது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல. எதுக்கு நீ போனை வச்சிருக்க? தூக்கி போடுறாங்க.
இந்த கிளினிக்னால எங்க ஒரு காரியா?
யார் வேணும் உங்களுக்கு?
இல்ல, டூலெட் போர்டு போட்டுருக்கு கீழே, அதுதான் கேட்க வந்தேன்.
யாருக்கு வேணும் வீடு?
எனக்கு தான் வேணும்.
நீங்க பேச்சுலரா நீங்க இல்ல ஃபேமிலியா?
இல்லைங்க, எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பொண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி மாதவரத்துல இருந்தேன்.
ஏன் அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்துட்டீங்க?
இல்ல, வேலை இங்க பக்கத்துல இருக்கு, அதுதான் அங்க போறது கஷ்டமா இருக்கு, அதனாலதான்.
ஓ அப்படியா? என்ன வேலை பாக்குறீங்க?
இங்க பிரியாணி கடையில வேலை பாக்குறேன்.
அப்ப பிரியாணி எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும்னு சொல்லுங்க.
கொடுத்துடலாங்க.
உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க?
அவங்க வீட்டுல சும்மா தாங்க இருக்காங்க.
ஏன் அவங்க எங்கேயும் வேலைக்கு போலையா?
சரிங்க, இந்த வீட்டு வாடகை மட்டும் எவ்வளவு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதை நீங்க ஹவுஸ் ஓனர்ட்ட தான் கேட்கணும்.
அப்ப நீங்க?
நான் இந்த வீட்டுல தான் வாடகை இருக்கேன்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
குட்டு, உங்க அம்மா ஓவரா பண்றாங்க. ஒரு அளவுக்கு தான் நான் இதெல்லாம் பாப்பேன், பாத்துக்கோ.
A few moments later.
வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
உட்காருங்க, உங்ககிட்ட தான் பேசணும். எனக்கு கல்யாணம் பண்ணும்போது ஜாதகம் பாத்தீங்களா இல்லையா?
ஆமாண்டா, பத்து பொருத்தமும் கரெக்டா இருந்ததுடா பார்த்ததுல.
யாருக்கு யாருக்கு பாத்தீங்க?
உனக்கும் அவளுக்கும் தான்.
கல்யாணம் பண்ணா ஜாதகம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்க்க கூடாது, பொண்ணுக்கும் மாமியாருக்கும் பார்க்கணும். ஜாதக பொருத்தம் கரெக்டா இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்களா?
பயமாகுதுடா, நிக்கவே முடியல. அதை பத்தி ஏ வண்டி சொல்லி கொடு எப்படி ஓட்டணும்ட்டு.
ஃபர்ஸ்ட் அந்த சைடுல கிளட்ச் பொடி, கிளட்ச் பிடிச்சிட்டு கீர் போட்டியா? கீர் போட்டு அப்படியே பொறுமையா விட்டுட்டே ரேஸ் பண்ணினா அப்படியே மூவ் ஆகும்.
சரி அது ஓகே. எப்படி இது பண்ணணும்னு சொல்லி கொடு.
எது?
வீலிங் எப்படி தூக்கணும் சொல்லிட்டு போடா. டேய் சொல்லிட்டு மட்டும் போடா ப்ளீஸ்டா.
இந்தா புடி.
நாமா இது மேகி எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
புதுசா ஸ்பூன் வாங்கிருக்கல, சாப்பிடு.
ஏய், டேர்னிங் திரும்பும் போதெல்லாம் இண்டிகேட்டர் போட்டு திருப்படி, அப்பதான் பின்னாடி வரவங்களுக்கு நீ எந்த பக்கம் திரும்புறேன்னு காட்டும்.
நான் எங்க திரும்புறேன்னு அவங்களுக்கு ஏன் தெரியணும்?
செல்லம் எவ்வளோ அழகா தூங்குது. ஒருவேளை என்ன கல்யாணம் பண்ணாம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அவ மடியிலையும் இப்படிதானே படுத்து தூங்கியிருப்பான். துரோகி துரோகி. என்னாச்சு செல்லம்? என்னாச்சு என்னாச்சுமா? ஏதோ கனவு கண்டீங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் தூங்கு தூங்கு.
உணவே மருந்து. ஏலூசே, சாப்பாடாக்கல, குழம்பு வைக்கல, பொரியல் வைக்கல, அப்பளம் மட்டும் வறுத்து வச்சிருக்க.
ம், அது காலையில நான் சுட்ட பூரி.
ம் செக்க சங்கட்டம்.
ம்
நீ திரும்பி குடிச்சிருக்கல? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கீங்க, போகும்போதாவது குடிக்காம இருக்கலாம்ல. ஸோ நான் உன் கூட வரல. இந்த மாதிரிலாம் வந்தா நான் உன் கூட வரவே மாட்டேன். நான் கேப் பிடிச்சு போறேன். ஓ
எப்படி அவ கண்டுபிடிச்சா நான் குடிச்சிருக்கேன்னு? பபுள்கமும் போட்டேன், கொய்யாக்காவும் சாப்பிட்டேன், ஸ்மெல்லே வரலையே, எப்படி கண்டுபிடிச்சேன்? பொண்டாட்டிங்களே இப்படிதான். ஆனாலும் எப்படி கண்டுபிடிச்சா நான் குடிச்சேன்னு?
சரண்யா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
இந்தா தண்ணி. பிபி மாத்திரை எடுத்துக்கோ.
இல்ல, பிபிலாம் எனக்கு இல்ல.
சுகர் மாத்திரை எடுத்துக்கோ.
சுகர் எனக்கு இல்ல.
அப்ப தலைவலி மாத்திரை எடுத்துட்டு வரவா?
தலைவலியே இல்ல.
அப்ப எதுவும் இல்லல்ல, நீ வந்து குடிக்கிறதுக்கு என்ன? வீட்டு வேலையாவ உங்க தாத்தா நான் செய்வான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாடா? செவ்வாய்க்கிழமை அதுவும் குடிச்சுன்னு இருக்க. நீ செத்தியனா கண்டிப்பா நரகத்துக்கு தான் போக போற பாரு.
அப்போ மேடம் செத்தா எங்க போவீங்க?
நான்லாம் சொர்க்கத்துக்கு தான்ப்பா போவேன்.
அப்ப நான் நரகத்துக்கே போயிடுறேன்.
டேய் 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 என்ன?
நைன்டிஸ் கிட்ஸ் தானே? இப்போ பிறந்த டூ கே கிட்ஸ்லாம் எவ்வளோ ப்ரொடக்டிவாக இருக்குதுங்க. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா தானே தனியாக தானே கஷ்டப்படுறேன். அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் இல்லாமல் இந்த மாதிரி உட்காந்து வீடியோ கேம் ஆடிக்கிட்டு சின்ன பிள்ளைய நீங்கள் கொஞ்சமாச்சும் வளருங்க. என்கிட்ட என்னத்த சொல்லி உங்களாம் சொல்லி திருத்தவே முடியாது அவங்களாம்.
அடங்கொம்மால.